அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு மொழியை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக துருசுல் லுகத்தில் அரபியத்தி என்னும் அரபு பாடத்தை நாம் படித்து வருகிறோம். அதில் ஆரம்ப பாடமாக உள்ள முதல் பாடத்தை ஹாதா என்னும் பாடத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இடம்பெற்ற ஏனைய சட்டங்களையும் வார்த்தைகளையும் பார்த்து வருகிறோம். இன்று அந்த பாடத்தில் இடம்பெற்ற தம்ரீன் என்று சொல்லக்கூடிய பயிற்சியை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்தில் மொத்தம் மூன்று பயிற்சிகள் கொடுத்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் நாம் படித்த அந்த பாடத்தை பயிற்சியாக நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். மூன்று பயிற்சிகள் வழங்கியிருக்கிறார்கள். அதில் முதலாவதாக தம்ரீனுன், முதல் தம்ரீன். தம்ரீன் என்று சொன்னால் அந்த வார்த்தையினுடைய பொருள் என்பது பயிற்சி என்பதாகும். இதுவரைக்கும் நம்ம பயின்றதை பயிற்சி பெறக்கூடிய வகையில் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. வெறுமனே கேள்வி மாத்திரம் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு பதில் எழுதும் வகையில். அதில் ஆரம்பமாக மா ஹாதா, மா ஹாதா என்று கொடுத்துக்கிறாங்க. மா ஹாதா என்றால் இது என்ன என்பது அதனுடைய பொருள். இது என்ன என்ற கேள்வி கேட்டுவிட்டு அதற்கு அருகில் என்ன படம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா சாவியினுடைய படம் போட்டிருக்கிறாங்க. சாவிக்கு அரபியில என்ன? சாவிக்கு என்ன அரபின்னு சொல்லுங்க? மிஃப்தாஹுன். மிஃப்தாஹுன். அப்ப இதுக்கு எப்படி பதில் சொல்றது? மா ஹாதா அப்படின்னு கேள்வி கேட்டா இப்ப அதுக்கு இது சாவி அப்படி எப்படி பதில் சொல்றது? ஹாதா மிஃப்தாஹுன். ஹாதா மிஃப்தாஹுன், இது சாவியாகும். ம் சரி, இப்ப அடுத்து ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவதாக மா ஹாதா, இது என்ன என்று கேட்குறாங்க. அதுக்கு நேராக என்ன படம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு புத்தகத்தினுடைய படத்தை போட்டிருக்கிறாங்க. அப்போ புத்தகத்துக்கு அரபியில் என்ன? கிதாபுன். சொல்லுங்க, கிதாபுன். அப்ப இதுக்கு எப்படி பதிலளிக்கிறது? மா ஹாதா என்று கேள்வி கேட்டா அதுக்கு இது புத்தகம் அப்படின்னு பதிலளிக்கணும். அதுக்கு எப்படி அரபியில் சொல்றது? இது புத்தகம் அப்படின்னா இது என்றால் ஹாதா, புத்தகம் என்றால் கிதாபுன். அப்ப இரண்டையும் இணைத்து ஹாதா கிதாபுன், ஹாதா கிதாபுன். அடுத்ததாக மூன்றாவதாக மா ஹாதா, இது என்ன என்று கேள்வி கேட்டு அருகில் வந்து ஒரு பேனாவுடைய படம் போட்டுக்கிறாங்க. இப்போ பேனாக்கு அரபியில் என்ன? கலமுன். ம் கலமுன். கலமுன் என்றால் பேனா.
அப்ப இதுக்கு எப்படி பதில் சொல்றது நம்ம? ஹாதா கலமுன், ஹாதா கலமுன், இது பேனா. இது எல்லாமே ஏற்கனவே நம்ம படித்தது தான். அந்த படித்ததை என்ன செய்யறாங்கன்னா ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த கேள்வியை மட்டும் போட்டு அதுக்கான புகைப்படம் பதில் பதிலை வந்து புகைப்படமா போட்டுக்கிறாங்க. இப்போ அந்த புகைப்படத்தை வைத்து அந்த அரபி அந்த புகைப்படத்தை வைத்து அதுக்கு என்ன செய்யணும்னா அப்படியே அரபியில் நாம வந்து பதிலளிக்கணும். அந்த அடிப்படையில் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து மா ஹாதா, இது என்ன? பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? கதவு, கதவுனுடைய படத்தை கொடுத்துருக்குறாங்க. அப்போ கதவுனா அதுக்கு அரபியில் என்ன? பாபுன். கதவுனா பாபுன். அப்போ எப்படி பதில் சொல்றது? ஹாதா பாபுன், இது கதவு. அடுத்து மா ஹாதா, இது என்ன என்று கேட்டு அருகில் வந்து ஒரு வீட்டினுடைய புகைப்படத்தை கொடுத்துக்கிறாங்க. அப்போ வீட்டுக்கு அரபியில் என்ன? பைத்துன். வீட்டுக்கு அரபியில் பைத்துன். அப்ப ஹாதா பைத்துன், இது வீடு. அடுத்து மா ஹாதா என்று கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு நாற்காலியினுடைய ஒரு புகைப்படத்தை போட்டுக்கிறாங்க. அப்ப நாற்காலிக்கு அரபியில என்ன? குருசியுன், குருசியுன். அப்ப அதை எப்படி சொல்றது? ஹாதா குருசியுன், இது சேர், இது நாற்காலி. இது என்ன என்று கேட்குறாங்க. அப்ப அதுக்கு வந்து இது நாற்காலி என்று பதிலளிக்கிறோம். இப்ப இது வந்து மா என்ற அந்த வார்த்தையை வைத்து கேள்வியாக கேட்டு அதற்கு பதிலளிக்கும் வகையில இந்த முதல் தம்ரீன், முதல் பயிற்சி இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக இரண்டாவது தம்ரீன் கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது தம்ரீன் என்னன்னா, நம்ம இதுக்கு முன்பாக சொன்ன அந்த கேள்விக்குரிய வாக்கியம் வார்த்தை இருக்கா இல்லையா, எழுத்து இருக்கா இல்லையா, ஹம்சா. அந்த ஹம்சாவை வைத்து அதற்கு பதிலளிக்கும் வகையில கேட்கறாங்க. இப்ப இங்க வந்து என்ன என்று கேட்டு அதுக்கு பதில் சொல்லும் வகையில உள்ளது. அடுத்து வந்து எஸ் ஆர் நோ என்ற வகையில இது இதுவா, ஆமா, இல்ல அப்படின்னு பதிலளிக்கும் வகையில் அந்த கேள்விக்குரிய எழுத்தான ஹம்சாவை வைத்து என்ன செய்யறாங்கன்னா அடுத்த தம்ரீனை வடிவமைத்திருக்கிறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் தம்ரீனுன், இரண்டாவது தம்ரீன், இரண்டாவது பயிற்சி. அதுல முதலாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஹாதா பைத்துன், இது வீடா என்று கேள்வி கேட்கறாங்க. இது வீடா என்று என்ன செய்யறாங்கன்னா கேள்வி கேட்கறாங்க. அப்ப இதுக்கு வந்து எப்படி பதிலளிக்கணும்? கேள்வி கேட்கக்கூடியது வந்து எஸ் ஆர் நோ என்ற வகையில இது இருக்கிறதுனால அப்ப இதுக்கு வந்து ஆமா இல்லை என்ற அடிப்படையில பதிலளிக்கணும். ஆமா என்றால் அதுக்கு என்ன வார்த்தையை பயன்படுத்துறது?
நஅம். ஆமா என்றால் நஅம், நஅம் என்று சொல்லணும். இப்ப இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன வார்த்தையை பயன்படுத்துறது? லா. லா என்றால் இல்லை. ஆமா என்பதற்கு நஅம் என்பதும் இல்லை என்பதற்கு லா என்பதும் பயன்படுத்தப்பட வேண்டும். இப்ப ஃபர்ஸ்ட் இது வீடா என்று கேள்வி கேட்கிறாங்க. இப்ப இது வீடா என்று கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பக்கத்துல பள்ளிவாசல் படத்தை போட்டுக்கிறாங்க. அப்ப அதுக்கு எப்படி பதிலளிக்கணும்? இது வீடா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு எப்படி பதிலளிக்கிறது? இல்ல, இது பள்ளிவாசல். அப்ப அதுக்கு என்ன அரபு வார்த்தை? லா, இல்லை. ஹாதா மஸ்ஜிதுன், இது பள்ளி, இது பள்ளி. அடுத்ததாக என்ன கேட்கிறாங்கன்னா, ஹாதா மிஃப்தாஹுன், இது சாவியா. மிஃப்தாஹுன்னா சாவி தானே, இது சாவியா என்று கேள்வி கேட்கிறாங்க. ஆனா சாவியான்னு கேள்வி கேட்டுட்டு பக்கத்துல என்ன படத்தை போட்டுக்கிறாங்க? ஒரு பேனாவுடைய படத்தை போட்டுக்கிறாங்க. அப்ப பேனாவுடைய படத்து இருக்கிறனால இப்ப அதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்லணும்? அதே போல லா, இல்லை, ஹாதா கலமுன், இது பேனா. அடுத்து ஹாதா கமீசுன், இது சட்டையா என்று கேள்வி கேட்கிறாங்க. இது சட்டையா? இப்ப பக்கத்துல என்ன புடை புகைப்படம் போட்டிருக்கிறாங்க? சட்டையுடைய புகைப்படம் தான் போட்டிருக்கிறாங்க. அப்ப அதுக்கு எப்படி பதில் சொல்றது? ஆமா, இது சட்டை தான். அப்ப ஆமாங்கிறதுக்கு அரபுல என்ன சொல்லுவாங்க? நஅம், ஆம். ஹாதா கமீசுன், இது சட்டை, இது சட்டை, ஆமா இது சட்டை தான். அடுத்து ஹாதா நஜ்முன், இது நட்சத்திரமா என்று கேட்கிறாங்க. இப்ப பக்கத்துல என்ன புகைப்படம்? நட்சத்திரத்துடைய புகைப்படம் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப அதுக்கு எப்படி பதில் சொல்லணும்? ஆமா, இது நட்சத்திரம் தான். அப்ப அதுக்கு எப்படி பதில் சொல்றது? என்ன அரபு வார்த்தை பயன்படுத்துறது? நஅம், ஆம். ஹாதா நஜ்முன், இது நட்சத்திரம் தான். அப்ப முதல் ரெண்டு வந்து தவறாக படம் கொடுக்கப்பட்டு இல்லை என்ற அந்த அர்த்தத்தில் பயன்படுத்தும்படியும், அடுத்த இரண்டு சரியாக படம் கொடுத்து ஆம் என்ற அர்த்தத்தை பயன்படுத்தும்படியும் இந்த பயிற்சி வந்து அந்த கேள்விக்குரிய எழுத்தை கொண்டு என்ன செய்யறாங்கன்னா நமக்கு வந்து கற்றுத்தராங்க. இது இரண்டாவது தம்ரீன். இப்ப அடுத்து மூன்றாவது தம்ரீன், அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்ப இது வரைக்கும் நம்ம படிச்சோமா இல்லையா, அதை வந்து குறியீடு இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து குறியீடு இல்லாம, இப்ப இதுக்கு முன்பாக நாம படிச்சது எல்லாமே ஒரு குறியீடோடு என்ன செஞ்சாங்கன்னா கொடுத்தாங்க. ஹரக்கத்து சொல்லுவாங்களா இல்லையா, அந்த ஹரக்கத்தோடு என்ன செஞ்சாங்கன்னா கொடுத்தாங்க. ஆனா இதை நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஹரக்கத்து எதுவுமே கொடுக்கல. அப்ப இதுக்கு எப்படி ஹரக்கத்து கொடுக்கறது? அதை நாம இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கோம்னா படிச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு சேர்னா அதுக்கு என்ன வார்த்தையை பயன்படுத்தணும், அதுக்கு எப்படி குறியீடு கொடுக்கணும், ஒரு வீடுன்னா அதுக்கு எப்படி குறியீடு கொடுக்கணும், ஒரு கதவுனா அதுக்கு எப்படி குறி குறியீடு கொடுக்கணும் என்பதை நாம் என்ன செஞ்சிருக்கோம், முன்னையே படிச்சிருக்கோம். அப்ப அதை வந்து இங்க என்னன்னா பயிற்சி பெறும் வகையில் என்ன செஞ்சிருக்காங்கன்னா குறியீடு இல்லாமல் இதற்கு முன்பாக நாம் படித்த அந்த வார்த்தைகளை கொடுத்து இதை நீங்கள் படியுங்கள், மேலும் இதற்கான அர்த்தங்களை எழுதுங்கள் என்ற அடிப்படையில் இந்த பயிற்சி வந்து துவக்கப்பட்டிருக்கு. இப்ப பயிற்சியை பார்ப்போம். தம்ரீனுன் பயிற்சி, இது மூன்றாவது பயிற்சி. இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, இக்ரா வக்துப், நீ எழுது, மேலும் நீ சாரி இக்ரா அப்படின்னா நீ படி, இன்னும் மேலும் நீ எழுது, வக்துப். இப்ப இதுல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு ஃபஅலை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி நாம படிச்சதுல எல்லாமே எப்படி இருந்துச்சுன்னா ஒரு பெயர் சொல்லாக இருந்தது, ஒரு பொருளை குறிக்கும் வகையில் பெயர் சொல்லாக இருந்தது. இப்ப இதுல வந்து வினை சொல்ல கொண்டு வந்து என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. இப்ப அரபை பொறுத்த வரையில பொதுவாக எந்த ஒரு வார்த்தையாக வாக்கியமாக இருந்தாலும் அதை வந்து மூன்று வகையை நாம பிரிக்கலாம். எந்த வார்த்தையை எடுத்தாலும் சரி, எந்த வாக்கியத்தை எடுத்தாலும் சரி, அதை வந்து மூன்று வகையில நாம என்ன செஞ்சிடலாம்னா அந்த வார்த்தைகளை வந்து பிரித்து எடுத்துடலாம். அதுல முதல் வார்த்தை என்ன அப்படின்னா இஸ்முன். இஸ்முன் இஸ்முன் என்றால் பெயர் சொல். ஒரு பொருளை குறிப்பதற்கு அல்லது ஒரு நபரை குறிப்பதற்கு எந்த ஒரு காலத்தோடோ இணையாமல் வந்தால் அது பெயர் சொல். ஒரு பொருள் இப்ப வந்து ஒரு நபருக்கு பெயர் வச்சிருப்பாங்களா இல்லையா? உதாரணத்துக்கு ஆமீர் அப்படின்னு வச்சிருப்பாங்க. இப்ப இது என்னது? ஆமீர் அப்படிங்கிறது அது ஒரு பெயர் சொல். ஒரு மனிதரை, ஒரு நபரை, ஒரு பொருளை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படக்கூடியதாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து பெயர் சொல்லாக இருக்கும். பெயர் சொல் என்பது எந்த ஒரு காலத்தோடும் என்ன செய்யாது, இணையாது. வருங்காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இது போல எந்த ஒரு காலத்திலேயும் இணையாமல் தனித்து பொருள் தருவதுதான் பெயர் சொல். அப்ப எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அது தனித்து என்ன செய்யும், பொருள் தரும். இப்போ உதாரணத்துக்கு பைத்துன் அப்படின்னு இருக்கு அப்படின்னா பைத்துன் அப்படிங்கிறது வந்து பொருள் உள்ளது, எந்த ஒரு காலத்தையும் செல்ல. வீடு, இது ஏதாவது ஒரு காலத்துல இருக்குதா? கடந்த காலத்தும் அல்லது நிகழ்காலம் அல்லது வருங்காலம், இது போல எந்த ஒரு காலத்திலேயாவது இது சம்பந்தப்படுதானா எந்த காலத்தையும் சம்பந்தப்படலை. அப்ப இது வந்து என்னது? இஸ்முன். இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளை குறிப்பதற்கு ஒரு பெயர் இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து என்ன செய்வாங்க, இஸ்முன் என்று சொல்லுவாங்க. அடுத்ததாக ஃபஅலுன். ஃபஅல் என்று சொன்னால் அது வந்து வினை சொல், ஒரு காலத்தோடு தொடர்புடையதாக இருக்கும். ஒன்று நிகழ்காலமாக இருக்கும், அல்லது எதிர்காலமாக இருக்கும், அல்லது கடந்த காலமாக இருக்கும். ஒரு காலத்தோடு தொடர்புடையதாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து வினை சொல் என்று சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு செய்தான், செய்தான் என்று சொன்னால் இதுக்கு முன்பாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா செஞ்சிருக்கிறான். ஒரு காலத்தோட, கடந்த காலத்தோடு அது வந்து தொடர்பாக தான் இல்லையா? அப்ப செய்தான் என்பது அது ஒரு வினை சொல். செய்தான், செய்வான், செய்கிறான். இப்ப செய்கிறான் அப்படின்னு இருக்கா இல்லையா? அது இந்த இப்ப செஞ்சு கொண்டு இருக்கிறத கரண்ட்ல உள்ளது என்ன செய்யுது, குறிக்குது. அப்ப அது ஒரு காலத்தோடு என்ன செய்யுதுன்னா வருது. அப்ப அப்படி இருக்கும்போது அது என்னது, வினை சொல். செய்வான், இனிமே செய்வான், அது ஒரு காலத்தோடு என்ன செய்யுதுன்னா தொடர்பாகுது. அப்ப காலத்தோடு இணைந்து வந்து பொருள் தருவது என்பது அது வந்து வினைச்சொல் என்று சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நிறைய சட்டங்கள் இருக்கு. அதை வந்து நாம சர்ஃப் என்று சொல்லக்கூடிய அந்த பாடங்கள்ல அதை நாம வந்து படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுல அங்கங்க இடம்பெறக்கூடிய சில விஷயங்களை வந்து மேலோட்டமாக நாம வந்து நம்முடைய பாடத்துக்கு ஏற்ப நாம என்ன செய்வோம், அறிஞ்சிக்கொள்வோம். இப்ப இங்க வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அது போல ஒரு வினை சொல்லை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதே போல மூன்றாவதாக ஹர்ஃப் என்று சொல்லுவாங்க. மூன்று நாம பார்த்தோமா இல்லையா? எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அதை மூன்று வகையில் என்ன செய்வாங்கன்னா பிரிப்பாங்கன்னு நாம் பார்த்தோம். அதுல இரண்டு பார்த்துருக்குறோம். ஒன்னு இஸ்முன், இன்னொன்னு ஃபஅலுன், மூன்றாவது ஹர்ஃபுன். மூன்றாவது ஹர்ஃபுன். ஹர்ஃப் என்று சொன்னால் அது வந்து இஸ்மாகவும் இருக்காது, ஃபஅலாகவும் இருக்காது, அது வந்து பெயர் சொல்லாகவும் இருக்காது, வினை சொல்லாகவும் இருக்காது, அது இடை சொல்லாக இருக்கும். இடை சொல் என்று சொன்னால் அது ஒரு காலத்திலும் தனித்து பொருள் தராது, எக்காலத்திலும் தனித்து பொருள் தராது. அதே போல இரண்டு வாக்கியங்களுக்கு இடையில் ஒன்றை மற்றொன்றோடு இணைப்பதற்கு அது பயன்படும். அது வந்து ஒருபோதும் இஸ்மாகவும் இருக்காது, ஃபஅலாகவும் இருக்காது. அதுதான் ஹர்ஃப். இப்போ உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இப்போ நம்ம தமிழ்லேயே வந்து சொல்லுவோம். இப்ப புத்தகம் டேபிளின் மீது இருக்கிறது, புத்தகம் மேஜையின் மீது இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். இப்ப இதுல புத்தகம் அப்படிங்கிறது அது வந்து என்ன, அது ஒரு இஸ்மு. புத்தகங்கிறது அது ஒரு இஸ்மு, ஒரு பொருளை குறிக்கக்கூடியது. மேஜை அப்படின்னு சொல்றோமா இல்லையா? மேஜை என்பதும் என்னது, அது ஒரு இஸ்மு. இப்ப மேஜையின் மீது, மீது இருக்கிறது, மீது அப்படின்னு சொல்றோமா இல்லையா? இப்ப இந்த மீது என்பது அது ஒரு இடைச்சொல். இப்ப சும்மா தனியாக மீது அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஏதோ பொருள் இருக்கா? அதுக்கு தனித்த பொருள் கிடையாது. அது இஸ்மாவும் இல்லை, ஃபஅலாகவும் இல்லை. அப்ப அது என்னது, அது ஹர்ஃபுன். அப்ப இது மாதிரி ஒன்றை மற்றொன்றோடு இணைப்ப இணைப்பதற்கு பயன்படக்கூடியது, தனித்து பொருள் தராது, ஃபஅலாகவும் இஸ்மாகவும் இல்லாதது என்னது, இடைச்சொல். இப்போ உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் அரபுல யாசிருன் ஃபில் பைத்தி, யாசிருன் ஃபில் பைத்தி, யாசிர் வீட்டிலே இருக்கிறார், யாசிர் வீட்டிலே இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப இதுல யாசிர் என்பது அது ஒரு பெயர் சொல், ஒரு மனிதருடைய பெயர். வீடு என்பது பைத்துன் என்பது அது ஒரு பெயர் சொல், வீட்டினுடைய பெயர். இப்ப வீட்டிலே அப்படின்னு சொல்றோமா இல்லையா? வீட்டிலே இருக்கிறார் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? இப்ப இதுக்கு என்ன வார்த்தை பயன்படுது? ஃபீ என்ற வார்த்தை பயன்படுது. அப்ப அந்த ஃபீ என்பது அதுதான் இடைச்சொல்லாக இருக்கிறது, அதுதான் இடைச்சொல்லாக இருக்கிறது. அப்ப இரண்டு வார்த்தைகளை இணைப்பதற்காக எந்த ஒரு காலத்திலும் தொடர்புள்ளாத, எந்த ஒரு பெயர் சொல்லோடும் தொடர்பு இல்லாத ஒன்று, தனித்து பொருள் தராத ஒன்று, அதுதான் ஹர்ஃப் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து சர்ஃபு தொடர்பான பாடம், நகு தொடர்பான பாடம். அதை நம்ம நம்ம வந்து அந்த பாடங்களை படிக்கும்போது நமக்கு அது முழுமையாக விளங்கும். இப்போ நம்முடைய பாடத்துக்கு தேவை என்பதற்கு காரணத்தினால மேலோட்டமாக என்ன செய்யறோம்னா இதை நம்ம படிக்கிறோம். இதை நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியதில்லை, ரொம்ப போட்டு குழப்பிக்கிற வேண்டியதில்லை. இது நாம சும்மா ஒரு மேலோட்டமாக தெரிஞ்சு கொள்வதற்காக உள்ள ஒன்று தானே தவிர இது தெரியலையே, இது குழப்புது அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். இது சும்மா நம்ம மேலோட்டமாக தெரிந்து கொண்டால் போதுமானது. சரி, இப்போ இங்க என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா ஒரு வினை சொல் கொடுத்துருக்குறாங்க. என்ன வினை சொல்? இக்ரா, நீ படி. இந்த இக்ரா என்பது முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒருவரை ஏவலாக கட்டளையாக சொல்லக்கூடியதுதான் இந்த இக்ரா. அப்ப அதை என்ன செய்யறாங்கன்னா சுட்டி காட்டுறாங்க, அதை வந்து சொல்றாங்க, இக்ரா நீ இதை படி, கீழுள்ள இந்த பாடத்தை நீ படி என்று சொல்றாங்க. அடுத்ததாக வக்துபு, இன்னும் மேலும் நீ அதை எழுது, நீ எழுது என்று சொல்றாங்க. வாவ் என்று சொன்னால் வாவ் என்பதற்கு வந்து மேலும் என்று அர்த்தம். வாவ் என்பதற்கு மேலும் என்பது அர்த்தம். இன்னும் சில அர்த்தங்களும் உண்டு. இதில் நம்ம பிரதானமா உள்ளது மேலும், இன்னும். இந்த இடத்துல நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதே நமக்கு வந்து போதுமானது. இப்ப இக்ரா என்பதற்கு குர்ஆன்ல உள்ள ஒரு உதாரணத்தை நம்ம வந்து பார்க்கலாம். பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். முதன் முதலாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வேத அறிவிப்பு வந்த அத்தியாயம் என்ன? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்னும் அந்த அத்தியாயம் தான். அதனுடைய முதல் ஐந்து வசனங்கள் தான் வருது. இப்ப அதுல ஆரம்ப வார்த்தை எப்படி இருக்கு? இக்ரா, நீ படி. அப்ப அந்த இக்ரா என்பதற்கு என்ன அர்த்தம்? நீ படி. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உம் இறைவனது பெயரால் நீர் படிப்பீராக. அப்ப இக்ரா என்றால் படி என்பது அதனுடைய அர்த்தம். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? வக்துப், நீ எழுது, மேலும் நீ எழுது. அப்ப வக்துப் அப்படிங்கிறதுக்கு குர்ஆன்ல ஒரு உதாரணம் நாம் பார்த்தோம்னா, அல்லாஹ் இந்த கடன் தொடர்பாக பேசக்கூடிய வசனம் அல் பக்கரால மிக நீண்ட ஒரு வசனம். இன்னும் சொல்ல போனால் குர்ஆனிலேயே மிகப்பெரிய அத்தியாயம் என்று சொன்னால், மிகப்பெரிய வசனம் என்று சொன்னால் அந்த வசனம்தான் அல் பக்கரால வந்து இடம்பெறக்கூடிய அந்த வசனம். அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலி முசம்மன் ஃபக்துபுஹு ஃபக்துபூஹு. அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? ஃபக்துபூஹு. இப்ப இந்த ஃபக்துபூஹு என்பதற்கு என்ன அர்த்தம்? அதை எழுதி கொள்ளுங்கள்.
யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலி முசம்மா, நீங்கள் குறிப்பிட்ட தவணையின் அடிப்படையில் ஒருவருக்கொருவர் கடன் வாங்கி கொண்டால் ஃபக்துபூஹு, அதை நீங்கள் என்ன செய்யுங்கள், எழுதி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப கடன் ஒருவருக்கொருவர் கடன் கொடுத்து கொண்டால் அதை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அப்ப அதுக்கு அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை என்ன? ஃபக்துபூஹு. இப்ப நம்ம படிச்ச அந்த புத்தகத்துல என்ன வருது? ஃபக்துப், வக்துப் என்று வருது. வக்துப் என்றால் ஒருமை, ஒரு நபரை குறித்து பேசக்கூடிய வார்த்தை, அதை நீ எழுது. இப்ப இங்க என்ன வருதுன்னா ஃபக்துபூஹு, அதை எழுதி கொள்ளுங்கள். இங்க அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்னா பன்மையாக சொல்றான். மூன்று நபர்கள் அதுக்கு மேற்பட்டவர்களை பத்தி பேசும் வகையில பன்மையான வார்த்தையை கொண்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப வக்துப் என்பது எழுதுங்கள் என்று அர்த்தம். இப்ப அதுல முதலாவதாக என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஹாதா மக்தபுன், ஹாதா மக்தபுன் என்று கொடுத்திருக்காங்க. மக்தபுன்னா என்ன? மேஜை. இது மேஜை. இப்ப இதுக்கு வந்து குறியீடு இல்லாம என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. அதை என்ன செய்யுங்கன்னா நீங்க வந்து படிச்சு வந்து முயற்சி செய்யுங்க, படிச்சு பாருங்க. அதுல குறியீடு இல்லாம இருக்கும்போது அதுக்கு என்ன குறியீடு வைக்கணும்? ஹாதா மக்தபுன். சில பேர் என்ன செய்வாங்கன்னா அந்த கடைசி குறியீடை மட்டும் என்ன செஞ்சுருவாங்கன்னா விட்டுருவாங்க. ஹாதா மக்தப், ஹாதா மஸ்ஜித், ஹாதா கலம் அப்படின்னு சொல்லி அந்த கடைசி குறியீடை வந்து நிப்பாட்டிடுவாங்க. ஆனா உண்மையில் கடை கடைசி குறியீடு என்பதுதான் ஒரு அர்த்தத்தை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கடைசி குறியீடு தான் முக்கியம். அந்த கடைசி குறியீடு என்ன என்பதை வைத்துத்தான் அர்த்தம் வந்து தீர்மானிக்கப்படும். அதனால நம்ம கடைசி குறியீடு என்ன செய்யணும்னா கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதை பத்தி டீப்பா வந்து நகு என்ற அந்த பாடத்துல விளக்கப்படும். இப்ப வந்து என்னன்னா இதுல வந்து மேலோட்டமா இது வரைக்கும் நம்ம படிச்சது எல்லாமே எப்படி வந்துச்சு, அதுல எல்லாமே வந்து மக்தபுன் என்று ரஃபா வச்சுதான் வந்துச்சு. ரஃபா என்று சொன்னால் அதாவது இந்த கடைசி குறியீடு இருக்கா இல்லையா, அந்த கடைசி குறியீடை எப்படி சொல்லுவாங்கன்னா இஅராப் என்று சொல்லுவாங்க. இஅராப் என்றால் அது வந்து அர்த்தத்தை தீர்மானிக்கக்கூடிய வகையில் உள்ள ஒரு குறியீடு. ஹரக்கத் என்று சொல்லுவாங்க, அது வேற. ஹரக்கத் என்பது இப்ப இந்த மக்தபுலேயே ஆரம்ப அந்த மாவுக்கு ஃபத்ஹா வருதா இல்லையா, அது வந்து ஹரக்கத்து, அது மபுனி, அது எப்பவும் மாறாது. மக்தபுன்னு தான் வரும், முக்தபுன்னு வராது, மிக்தபுன்னு வராது. ஆனா இந்த கடைசியில பாவுக்கு இருக்கா இல்லையா ரஃபா மக்தபுன், அந்த புண்ணு வந்து சில நேரங்கள் மக்தபன் பண்ணாகவும் மாறும், மக்தபின் பின்னாகவும் மாறும். அப்ப அது என்ன செய்யும்னா அந்த இடத்துக்கு ஏற்ப பொருளுக்கு ஏற்ப வந்து மாறுபடும். அப்ப அது வந்து இஅராப் என்று சொல்லுவாங்க. அது எப்படி என்னென்ன இஅராப் இருக்கு?
நசப், ரஃப, ஜர். நசபுன், ரஃபவுன், ஜர்ருன். நசப் என்று சொன்னால் மக்தபன், மக்தபன் என்று வரக்கூடியது. ரஃபா என்று சொன்னால் மக்தபுன், மக்தபுன் என்று வரக்கூடியது. ஜர்ரு என்று சொன்னால் மக்தபின், மக்தபின் என்று வர்றது. இது வந்து எஅராப். அப்ப எஅராபுக்கும் ஹரக்கத்துக்குள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஹரக்கத் என்பது எந்த ஒரு மாற்றமும் அடையாது, அது நிலையாக இருக்கும், அது ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த எழுத்துக்களில் இருக்கும். எஅராப் என்பது அது இடத்திற்கு ஏற்ப பொருளுக்கு ஏற்ப மாற்றம் அடையும். அது வந்து இறுதியில் உள்ள அந்த எழுத்திற்கு வரக்கூடியதுதான் எஅராப். இதை நாம வந்து புரிஞ்சு கொள்ளணும். இப்ப இங்க வந்து என்ன எஅராப் கொடுக்கணும்? மக்தபுன், ஹாதா மக்தபுன், ஹாதா மக்தபுன். இதை நாம வந்து ரொம்ப குழப்பிக்கிட வேண்டியதில்லை. ரொம்ப டீப்பா நாம போய் இது புரியலையே அந்த மாதிரி நாம் செய்ய வேண்டியதில்லை. இது மேலோட்டமா சும்மா மேலோட்டமா நாம படிச்சாலே போதுமானது. இன்ஷா அல்லாஹ் போக போக நாம அதை பத்தி டீப்பா படிப்போம். இப்ப முதல்ல என்ன உதாரணம் கொடுத்துக்கிறாங்க? ஹாதா மக்தபுன், இது மேஜை. அடுத்து ஹாதா மஸ்ஜிதுன், இது பள்ளிவாசல். ஹாதா கலமுன், இது பேனா. ஹாதா சரீருன், இது கட்டில். மா ஹாதா, இது என்ன. ஹாதா குர்சியுன், இது சேர். அஹாதா பைத்துன், இது வீடா. லா. ஹாதா மஸ்ஜிதுன், இல்லை, இது பள்ளிவாசல். மா ஹாதா, இது என்ன. ஹாதா மிஃப்தாஹுன், ஹாதா மிஃப்தாஹுன், இது சாவி. அப்ப இந்த குறியீடு இல்லாத இந்த பாடத்தை வந்து நாம் பயிற்சி பெற்றோம் என்று சொன்னால் நமக்கு என்ன செய்யும்னா, இது எந்த இடத்துக்கு வந்தாலும் சரி கரெக்டா படிச்சிரும். அப்போ குறியீடு இல்லாம படிக்கிறது எப்படின்னா, இது இப்படித்தான் வரும் என்பதை நாம் என்ன செஞ்சிடலாம், தெரிஞ்சுக்கிடலாம். அப்படி நமக்கு தெரியும் போது குறியீடு இருந்தாலும் சரி குறியீடு இல்லாட்டியும் சரி நம்ம என்ன எப்படி படிப்போம், கரெக்டா அதுக்கு என்ன குறியீடு வருமோ அதை வைத்து தான் நாம் படிப்போம். அப்போ குறியீடு இல்லாமல் படிச்சு பழகுவதற்கு அது பத்தின அந்த ஏற்கனவே ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். அப்ப அதை நாம இதுக்கு முன்னாடி படித்து விட்டோம். அப்ப இதுல வந்து குறியீடு இல்லாமல் நாம் என்ன செஞ்சிடலாம், இந்த வார்த்தைகளை வந்து படிச்சிடலாம். இன்ஷா அல்லாஹ் இதை படிச்சு பயிற்சி பெறுங்க. மற்ற பாடங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள் நம்ம அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.